வணக்கம் சார், நாராயணசாமி சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நீங்கள் கோவில்பட்டியில் ஒரு போராட்டம் பண்ணியிருக்கீங்களா தாலுகா ஆஃபீஸில்?
ம் ஆமாம்.
அது எது சம்மந்தமான போராட்டம், என்ன அது?
அந்த போராட்டம் சம்பந்தமாக வந்து ஒரு பெண் வந்து தெற்கு திட்டங்குளத்தை சேர்ந்த மகேஸ்வரி என்ற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு இந்த அன் அன்மேரிட் சர்டிஃபிகேட் வாங்குவாங்கல்ல, அந்த சர்டிஃபிகேட்டுக்காக ஆர்ஐ, விஏஓ, எல்டிடி, டிப்டி தாசில்தார் எல்லாம் போட்டாங்க.
சரிங்க. ஆமாம். சரிங்க.
தாசில்தார் தான் போடணும்.
ஆ.
தாசில்தார் போடும்போது நேராக தாசில்தார்கிட்ட போய் கேட்டிருக்கு, நான் இப்போ போட மாட்டேன். அட்டன் ஓ தாசில்தார் பேர் பாலசுப்ரமணியன்.
தாசில்தார் பேர் என்னங்க? ம் சரி.
என்ன இவர் இதே வேலை தான் நிறைய பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பொண்ணுக்கு கடைசி
இல்லை, அவர் அந்த பெண்ணுக்கிட்ட பணத்துக்காக வேண்டி அந்த சர்டிஃபிகேட்டுக்கு அலைய விட்டாரா, வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, புரோக்கரை போய் பாருங்கன்னு இருக்கார்.
ஓஹோ, அந்த கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தில் புரோக்கர் இல்லாமல் ஒன்றுமே அசையாது.
ஒன்றுமே அசையாது.
இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் சார் பதிவாளர் அலுவலகம் இருக்குது.
ஆமாம்,
அங்கே வந்து புரோக்கர் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது.
அதே தான் இங்கேயும்,
இருபது பேர் சுற்றி சுற்றி வருவாங்க புரோக்கர்.
அதே தான் இங்கேயும்.
ஆ
ரெண்டாவது சார், இந்த அரசு அலுவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்காரு
சரிங்க. யார்?
தாசில்தார். அங்கே வேலை பார்க்குறவங்கள அவங்க வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க.
ஓ, பாலகிருஷ்ணன் தாசில்தார்.
அவங்களும்
இப்போ அந்த கோவில்பட்டி தாலுகா ஆஃபீஸில் இந்த தாசில்தார் வந்து அங்கே கீழே உள்ள அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை உண்டாக்குறாரு.
மன அழுத்தத்தை கொடுக்காரு, அவங்க வெளியே சொல்ல முடியலை.
ஆ ஆ
அதுக்கு அடுத்ததான் சார் நாங்கள் போய் தாசில்தார்கிட்ட நேராக கேட்டோம். நான்லாம் கொடுக்கவே முடியாது, இப்பெல்லாம் கொடுக்க முடியாது சார், கல்யாணம் நாளைக்கு சார், நீங்கள் இப்போ கொடுக்க முடியலன்னா எப்படி சார் அவங்க சர்டிஃபிகேட் பண்ணுவாங்கன்னு.
ஆ ஆ ஆ
அந்த பொண்ணு விதவை பொண்ணு சார், பாவம்.
சரிங்க.
என்ன அதுக்காக தான் நாங்கள் நான் தற்செயலாக நாங்கள் போனவங்க தான் நம்ம தாசில்தார் சரியில்லைன்னு நாங்கள் உட்காந்து ஒரு கோஷத்தை போட்டோம்.
ம்.
முடிச்ச உடனே சர்டிஃபிகேட்டு ஆறு மணிக்கு கொடுத்தாரு. ஆறு மணிக்கு கூடிய சங்கரன் கோயில் எப்படி சார் கொண்டு கொடுப்பாங்க?
ஆமாம்.
கல்யாணம் சங்கரன் கோயிலில்.
ஆ
அதனால் அறநிலையத்துறையில் ஆறு மணிக்கு மேலே ஆள் இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க.
அப்படி தான் நடக்கு. என்ன ரெண்டாவது
ஆனால் சார் பதிவாளர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் மட்டும் நைட்டு பன்னெண்டு மணி வரையிலும் உட்காந்து பணத்தை பங்கு பிரிச்சுக்குவாங்க.
இங்கேயும் அப்படித்தான் சார். சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் எல்லா சர்டிஃபிகேட்டும் போட்டிருக்காரு.
ஆ. ஆனால் எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் ஒரு விவசாயி, ஒரு விவசாய சங்க தலைவர்.
ம் ம்
இப்போ ஒரு ஆசிரியர் வேலைக்கு போகிறாங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வெளியில் வந்துடுறாங்க.
ஆமாம்.
கலெக்டர் ஆஃபீஸில் காலையில் ஒம்பது மணிக்கு போகிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஏழு மணிக்கு வெளியில் வந்துடுறாங்க.
ம்
ஆனால் சார் பதிவாளர் அலுவலகத்துலையும் தாலுகா ஆஃபீஸில் மட்டும் நைட்டு பத்து மணி வரையிலும் என்ன பண்ணுறாங்க?
நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் சார் அவங்களோட ஆதிக்கம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கோங்க.
பங்கு பிரிக்கிறதெல்லாம்.
ஆமாம், எல்லாத்துக்குமே என்னென்ன செய்யணுமோ அது பூரா செஞ்சிருவாங்க.
அவங்களுக்கு டியூட்டி எத்தனை மணி நேரம் தான் வருவாய்த்துறையில் அதிகாரிகளுக்கு?
காலையில் பத்து மணிக்கு போவாங்க.
ஆ
மதியம் சாப்பாட்டை ரெண்டு மணி கடையும் மூன்றரை மணிக்கு மேலே தான் தாசில்தார் வரணும்.
ஆ
இவர் என்ன வேணா காலையில் அட்டன் போட்டு சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வர்றார்.
அப்போ அது வரல என்ன பண்ணுறாரு?
அது வரைக்கும் வெளியே எது என்னதோ சொல்லுவாங்க, அது ரவுண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து.
ரவுண்ட்ஸ்னா வசூல் இல்லை அங்கே ஏதாவது கல்குவாரிலாம் இருக்குங்களா?
வசூல் வேட்டை, கல்குவாரி, கிரசரு எல்லாமே இருக்கு.
ஓஹோ. இப்போ எல்லாத்துலேயும் அந்த பாலகிருஷ்ணன் தாசில்தார் வசூல் வேட்டை நடத்துகிறாரு.
வசூல் வேட்டை புரோக்கரை வச்சு கிளீனாக நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, ஒரு சாதாரண விவசாயி போய் ஒரு வாரிசு சான்றிதழோ ஒரு அடங்கலுக்கு உண்டான கையெழுத்தோ ஏதோ வாங்க போனால் சாமானியமாக போட மாட்டார்.
ஆ. ஓஹோ.
உடனே புரோக்கர் மூலியமாக போனதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இவர் புரோக்கரை வச்சு கோவில் கோவில்பட்டி தாசில்தார் வசூல் பண்ணுறாருங்கிறீங்க.
உடனே உடனே அதே தான்.
சரி, வசூல் பண்ணுற த அந்த வசூல் பணம் இவருக்கு மட்டுமா, இல்லை மேவட்ட மேலே மாவட்ட வருவாய் அலுவலருக்கு போகுதா, முதன்மை செயலாளருக்கு போகுதா, இல்லை யாருக்கும் கொடுக்காம இவர் ஒரே ஆள் அமைக்கிறாரா?
இல்லை சார், அதுதான் விஷயங்கள் வேற. இவருக்கு உதவியாக யார் இருக்காங்கன்னா, அமைச்சர் கீதா ஜீவனோட உதவியாளர் ஒருத்தர் இருக்கார், பிஏ.
ஆ ஆ. ஓஹோ.
அவருடைய தைரியத்தில் தான் இவர் இவ்வளவு எல்லாம் பண்றார்.
இவருக்கு தான் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது சார். பாலகிருஷ்ணன் கோயில்பட்டி தாசில்தாருக்கு மாதம் ஆனால் அரசாங்கம் நம்மளுடைய வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குது. அப்புறம் இதை மீறி இவங்க வசூல் பண்ணி அமைச்சருக்கு கப்பம் கட்டுறாங்களா?
இல்லை சார், சம்பளம் காணாதாம்ல
ஆ, தாசில்தாருக்கு எவ்வளோ இருக்கும் சம்பளம்? ஒன்றரை லட்சம் இருக்குங்களா?
இருக்கும்,
ஆ, அது இல்லாமல் தங்கிறதுக்கு வீடு, ஜீப்பு, ச சகல சகல மரியாதை கொடுக்குறாங்க.
எல்லாம் உண்டோ, படி எல்லாம் உண்டோ சார். அவர் வட்டத்துக்கே அவர் தானே மேஜிஸ்ட்ரேட்டு.
ஆமாம்.
ம். அதனால் இந்த விவசாயிகள் பிரச்சனையும் ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டாங்க. பட்டா ஒரு நேர்மையாகவே பட்டாவுக்கு போட இருந்தாலும் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆ
புரோக்கர் போனால் தான் பட்டா வருது.
ஆ.
இதுதான் இருக்கு.
முழுக்க முழுக்க ஒரு புரோக்கரை வச்சு தான் பண்ணுறாரு.
கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தில் ஏற்கனவே ஒரு தாசில்தார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆஹோ.
நேரடியாகவே லஞ்சம் வாங்கும்போது பிடிபட்டார்.
ஆ
அதுவும் ஒரு கட்டத்தில் நடந்திருக்கு.
ஆ
ஆமாம். ரெண்டாவது, செந்தில்ராஜ் சார் கலெக்டராக இருக்கும்போது கோவில்பட்டி தாலுகா ஒரு கண்ணோட்டமாக வச்சிருந்தார்.
ஆ.
கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்த மாதிரி இருந்தது.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த தாசில்தார் வந்தார், ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
இதுதான் நடக்கு சார் இப்போ.
அங்கே இருக்கக்கூடிய துணை தாசில்தார், மண்டல வட்டாட்சியர் இவங்களா அவங்களாம் எப்படி?
சார் அவங்க வந்து ஒரு காட்டி பெட்டிஷன் கொடுத்த உடனே எல்லாமே அவங்க வாட்ட போட்டுடுறாங்க சார் கையெழுத்து. கரெக்டாக இருக்கா பார்த்து போட்டுடுறாங்க.
ஓ, கீ கீழே உள்ள அதிகாரிகள் ஓரளவு நேர்மையாக வேலை பார்க்குறாங்க.
இல்லை, கரெக்டாக இருந்தால் கட் டக்குன்னு போட்டுடுறாங்க.
ஆனால் இவர் போட்டாலும் புரோக்கர் சம்மதம் சொன்னால் தான் இவர் கையெழுத்து போடுவாரோ?
இவர் புரோக்கர் சொல்லித்தான், இவர் கூட புரோக்கர் தானே வர சொல்றார் அவரே.
இல்லை, கோவில்பட்டி தா தாலுகாவில் புரோக்கர் தாசில்தாரா இவர் தாசில்தாரான்னு தெரியலையே.
இவர் நானே ராஜா நானே மந்திரி, புரோக்கர்கள் தான் எனக்கு மெய்க்காவலர்கள்.
ஆ.
அதே தான் இப்போ நடக்கு.
இப்போ எங்கே இப்போ இவர் காலையில் எந்திரிச்சு அடிப்படையே காலை கடன், குளிக்கிறது, இந்த இது வேலையெல்லாம் அடிப்படையாக அவர் முடிச்சுக்குவார். அதை தாண்டி எங்கெங்கே போகணுங்கிறத இவர் முடிவு பண்ணணுமா, புரோக்கர் முடிவு பண்ணணுமா?
ஆமாம், இவர் தான் முடிவு பண்ணுவார். புரோக்கர் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுவாங்க, இந்த இடத்த பார்க்க வரணும், இன்னைக்கு இந்த இடத்த பார்க்க வரணும் அன்ட்டு.
பணம் யார் மூலியமாக உங்களுக்கு வந்து வருது? புரோக்கர் அக்கௌண்ட்டுக்கு வருதா, ஜிபே நம்பருக்கா, இல்லை இவர் நேரடியாக அவர் வாங்குறாரா? அப்போ முன்னாடி முன்னாடி குளத்தூர் தாலுகா ஆஃபீஸில் சக்தி சக்திவேல்னு ஒரு வட்டாட்சியர் வேலை பார்த்தாரு.
இல்லை சார், இல்லை சார், அதாவது இப்போ நான் தான் இருக்கேன்னா எனக்கென்று ஆ ஆ
கல்குவாரிக்காரவங்க, கரசர்காரவங்க பாலத்துக்கு கீழே வெளிக்கிற காட்டுக்கருவை இருக்கும்ல, அது மாதிரி எந்த இடம்லாம் கிடையாது, எங்கே வேணாலும் நின்று காசு வாங்குவார்.
ம் ம்.
அது மாதிரி இவர் வாங்குவாரா, இல்லை புரோக்கர் இவர் கையால் காசு வாங்காமல் புரோக்கர் மூலியமாக வர்றா?
இல்லை, புரோக்கர் மூலியமாக தான் வரும். இவர் நேரடியாக வச்சுக்கிட மாட்டார்.
ஓ, நேர்மையானவர் மாதிரி காமிச்சுக்குவார்.
ஆமாம், நேரடியாக வச்சுக்கிட மாட்டார். இப்போ நான் தான் எனக்கு ஒரு வேலை நடக்கணும்னா இவரை பார்த்து பிரயோஜனம் இல்லை, இன்னாரை பார்த்துட்டா அவர் போய் வாங்கிட்டு வந்துடுவார் அண்டு அப்படி ஒரு எண்ணங்கள் வருது.
ஓ, ஆ.
இதுதான் நடக்கு இப்போ நிலைமை.
இது இதை நீங்கள் இதை நீங்கள் இந்த பாலகிருஷ்ணன் தாசில்தாரை வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் கண்டிக்கிறீங்க.
ஆமாம்.
வேறு ஏதாவது செய்தி வந்திருக்கா? வேறு ஏதாவது புகார் மனு கலெக்டருக்கோ?
இல்லை சார், ஏற்கனவே கலெக்டருக்கு ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பொண்ணு கலப்பு திருமணம் பண்ணிருச்சான்.
ஆ.
அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்க போனால் இவர் அந்த பொண்ணுக்கிட்ட போய், நீ ஏன் அந்த ஜாதியில் போய் கல்யாணம் பண்ண, உன் ஜாதி தான் நல்ல உயர்ந்த ஜாதியை, நீ எதுக்கு எப்படி போறேன்ட்டெல்லாம் கேட்டிருக்காரு.
ஓஹோ, அது அவங்க சார் யா அதாவது நான் என்ன கறி திங்கணும், நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவங்கவுங்க தனி விருப்பம்.
அது அந்த பொண்ணோட இஷ்டம் இல்லை சார், இவர் கேட்க வேண்டிய சூழ்நிலை.
ஆ கட்
இதெல்லாம் நடந்து கம்யூனிஸ்ட்காரங்க ஒரு ஓட்ட போராட்டம் நடத்தினாங்க, அதை கண்டிச்சு அதெல்லாம் நடந்தது
ஆ ஆ கட்டாயப்படுத்தக்கூடாதுல்ல இது எந்த ஒரு விஷயத்தையும்.
சார். ஆமாம், கட்டாயப்படுத்தக்கூடாது. இவர் தான் இவர் தேவையில்லாத விவகாரத்தெல்லாம் தலையிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு உதவியாளர், இவருக்கு வந்து இவருக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து கீதா ஜீவன் அமைச்சருடைய பிஏ.
ம்.
ஆமாம், அவருடைய தைரியத்துல தான் இவர் மேல கொடுத்த ரிப்போர்ட்டெல்லாம் அப்படியே காணாம போகுது.
அப்போ திமுக ஆட்சி கெட்ட பேர் ஏற்படுறது வந்து இந்த புரோக்கரு மற்றும் கீதா ஜீவனுடைய உதவியாளர்.
ராஜீவன். ஆமா,
இந்த இந்த நிலை நீடிச்சிச்சுன்னா திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொகுதி குறையும்ல.
தொகுதி கண்டிப்பா குறையும். கண்டிப்பாக இதனால் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் நீடிச்சுட்டு தான் இருக்கும். மக்கள் கொஞ்சம் மனசு மாறுவாங்கல்ல.
இது சார்ந்த அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் இருக்கார்ல, K K S S R Ramachandran, அவருடைய அவர் அது அவர் துறை தானே இது.
ஆமா. ஆ ஆமா, வருவாய்த்துறை ஒருத்தர் தான்.
இப்போ அவர் அவருடைய கவனத்துக்கு இது போயிருக்கா, இல்லை அவருக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு உதவியாளருக்கு ஏதாவது போகுதா?
இல்லை சார், அவரு அவருக்கு வந்து வேற மாதிரி எல்லா துறையிலிருந்து போய்கிட்டு இருக்கு. அவருக்கு இந்த தாலுகா சம்மந்த வருவாய் revenue டிபார்ட்மெண்ட் எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் போகுது
கோயில்பட்டிக்கெல்லாம் K K S S R Ramachandran வருவாரா?
சார். அவர் வருவார், இல்லாட்டி அவருக்கு உண்டான ஏஜென்ட்டுகள் வருவாங்க, பெரிய பெரிய பிஸ்காக்கள்.
ஓ, அது அமைச்சருக்கும் இந்த மாதிரி தாசில்தார்ட்டேருந்து வசூல் போகுது.
ஆமாம், கண்டிப்பாக
புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து அப்படி தான் எல்லா தாசில்தாரும் மாதம் ஆனால் ஒரு அமௌண்ட்டு பல்காக போட்டுடுறாங்களாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போ இது மாதிரி வசூல் வேட்டையாகவே நடந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கெட்ட பேருங்கிறத தாண்டி தூத்துக்குடி, தென்காசி இந்த பகுதியில் தொகுதிகள் குறையும் அப்படிங்கிற அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
தென் மாவட்டங்களில் இதே தான் நடக்கு.
இந்த செய்தியை வருவாய்த்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், அப்புறம் கீதா ஜீவன் அமைச்சர்,
ம்.
மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் இவங்கெல்லாம் பார்த்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு பார்ப்போம். தொடர்ந்து பேட்டி கொடுங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், ழகரம் டிவிக்கு நன்றி.
ஆ நன்றி, வணக்கம்.